ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னோட பாப்பாக்காக வந்து இட்லி பொடி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் குழந்தைங்கனாலே வந்து இட்லி பொடியை வந்து ரொம்ப சாப்பிட மாட்டாங்க, காரமாக இருக்குன்றதுனால அவாய்ட் பண்ணிக்குவாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து நல்ல காம்போவாக இருக்கும். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா செம்ம வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் செஞ்சு ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் வந்து கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப கம்மியான பொருட்களை வச்சு, அதிக பொருட்கள் வேண்டாம், அதிக நேரம் வேண்டாம், கம்மியான பொருட்களை எப்படி குழந்தைங்களுக்கான இட்லி பொடி வந்து தயார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் நான் என்னென்ன பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்கலாம். இட்லி பொடி செய்ய தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, மிளகாய், காஞ்ச மிளகாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது மிளகாய் வந்து வாஷ் பண்ணியிருக்கேன். வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறது இப்போல்லாம் கடைகள்லேருந்து வாங்கிட்டு வரும்போது நல்லா அழுக்காக தான் இருக்குது. எப்போவுமே வந்து மிளகாய் எல்லாம் வாஷ் பண்ணி வந்துட்டு போடுங்க. வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினோரு பன்னெண்டு பல்லு வந்து பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கரண்டி அளவுக்கு வந்து உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறம் அதே அளவு வந்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு. இவ்வளோதான் இவ்வளோதான் நம்மளுக்கு தேவையானது. அப்புறம் பெருங்காயத்தூள் தேவை, அவ்வளோதான். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் லைட்டாக வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம குழந்தைங்க கொடுக்க போகிறதுனால ஆயில் வந்து சேர்த்து நம்ம வறுத்தோம்னா கொஞ்சம் காரம் வந்து கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் வந்து வறுக்கும் போது வெடிக்கும், கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்து சேஃபாக வந்து வறுத்துக்கோங்க. லோ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்துட்டு ஒரு மாதிரி நம்மளுக்கே தெரியும் இந்த மாதிரி வந்து நல்லா வந்து எல்லாமே வந்து வறுபட்டுருக்கணும், ப்ரௌன் கலரில் வந்திருக்கணும். மிளகாய் வந்து நல்லா வறுத்துட்டு வறுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். எண்ணெய் வந்து அதிலே இருக்கட்டும், மற்ற பொருள் எல்லாமே நம்ம வந்து வறுக்க போகிறோம். அதனால் எண்ணெயை மட்டும் விட்டுட்டு மிளகாயை மட்டும் நம்ம வந்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து எடுத்து வச்சிருக்க உளுத்தம்பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு வந்து கருகிடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கணும். உளுத்தம்பருப்பு இந்த அளவுக்கு வறுத்தா போதும், இதுக்கு மேலே வறுத்தோம்னா கருகிடும். நம்ம வந்து எடுத்து அந்த பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து அதே வானலில் நம்ம கடலப்பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். இதில் இருக்க எண்ணெயே வந்து போதுமானது. கடலப்பருப்பு வறுத்து முடிச்சுட்டு நம்ம கருவேப்பிலையும் பூண்டையும் ஒன்றா சேர்த்து அரு வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேம் வச்சு ஒன்றா சேர்த்து நம்ம வந்து ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வறுத்துக்கலாம்.
வறுத்துட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வறுக்க வேண்டிய எல்லா பொருளையுமே வந்து வறுத்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சா மட்டும்தான் வந்துட்டு நல்லா வந்து நம்மளுக்கு பொடி கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் லைட்டாக வெது வெதுன்னு சூடாக தானே இருக்குது, நம்ம அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா பொடி வந்து ஒரு மாதிரி வந்து கட்டி கட்டி ஆகிடும். நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. நல்லா ஆறட்டும், நான் அரைச்சி உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகாவை வந்து அரைச்சிக்கலாம். மிளகாவை மட்டும் தனியாக வந்து ஒரு சுற்று அரைச்சிட்டு வந்துடலாம். மிளகாய் பாருங்க பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து மிளகாய் வந்து இந்த அளவுக்கு வந்து அரைச்சிருச்சு.
அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு அரைச்சதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வச்சிருக்க கருவேப்பிலையும் பூண்டையும் போட்டு மறுபடியும் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நம்மளுக்கு வந்து நல்ல ஃபைன் பவுடராக வந்து கிடைச்சிடும். இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். ஃபைனலாக நம்மளுக்கு வந்து idlipodi வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா ஆற வச்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நல்லெண்ணெய் நெய் கூட வந்து கலந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து அரைக்கும் போது உப்பு சேர்க்க வந்து மறந்துட்டேன். அதனால சால்ட் வந்து இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுடல. நல்லாவே வந்து கலந்துக்கும். நீங்கள் வந்து அரைக்கும் போதே வந்து சேர்த்து அரைச்சிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. பாய், thanks for வாட்சிங்.